சில மாணவர்கள் வெளியில் இப்போ கண்டா என்னை வந்து ஓடி வந்து என்ன ஒரு மாணவர் என் கையை பிடிச்சி அவர் முத்தினார் கன்னியாகுமரியில் வச்சு. நான் வந்து 12 தாளாளர்கள் என்னுடைய தாளாளர்கள் கீழே நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நம்ம மறை மாவட்டத்தில். ஃபாதர் சார்ல்ஸ் பரோமியோலேருந்து லாஸ்டில் ஃபாதர் ரிச்சர்ட் பால் ரிச்சர்ட் ஜோசப் வரை. என்னுடைய பணி, நான் கல்லூரி முதல்வராக என்றைக்கு ஜாயின் பண்ணணும் அன்று முதல் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் வர அந்த ஒரு தொழிலை தான் நான் பார்த்தேன்.
அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் வழக்கம் போல் 1 மற்றும் 15ஆம் தேதிகளில் நம்முடைய பொதுநிலையினர் அல்லது முக்கியமான ஆளுமைகளை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் திருவாளர் வின்சென்ட் ஜெயசீலன் அவர்கள். அவருடைய பற்றி நாம் சொல்லுகின்ற பொழுது நம்முடைய கோட்டார் மறை மாவட்டமாக இருக்கலாம், குழித்துறை மறை மாவட்டமாக இருக்கலாம், அவருடைய அரிய பங்களிப்பு சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மார்னிங் ஸ்டார் தொழில்நுட்ப கல்லூரியின் நீண்டகால பயணத்தில் அவருடைய அரிய பங்குண்டு. கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் அந்த கல்லூரியின் முதல்வராக பணியாற்றியிருக்கிறார்கள். அதேபோன்று 6 ஆண்டுகள் தூய சவேரியார் கல்லூரி முதல்வராக பணியாற்றியிருக்கிறார்கள். அதேபோன்று நம்முடைய மறை மாவட்டம் தன்னிலே அதாவது சுயசார்புடைய மறை மாவட்டமாக ஆவதற்கு அரிய பெரிய பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார்கள். என்னை அவருடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் விடியலை நோக்கி யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். சார், உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
நன்றி சார், வணக்கம். என்னுடைய தாய் தந்தையர் வந்து அவங்க ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள். என்னுடைய அப்பா வந்து Madathiruvizhai Saint Lawrence higher secondary ஸ்கூலில் தமிழ் பணிட்டாக பணிபுரிந்து ரிட்டையர் ஆனவர். அம்மா வந்து எஸ்எல்பி கவர்மெண்ட் ஸ்கூல் நாகர்கோயிலில் பணிபுரிந்து ரிட்டையர் ஆனவங்க. அது அவங்க ஆசிரியர்களாக இருந்ததானால என்னவோ தெரியல, நானும் அந்த ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உந்தப்பட்டு நான் ஒரு பொறியியல் கல்லூரி பயின்றாலும் அதில் பொறியியல் கல்லூரி ஆசிரியராக மாறணும் என்ற ஒரு நோக்கத்தோடு நான் அந்த உந்துதல்னால வந்தேன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல சார். உங்களை பற்றி எல்லாரும் நல்லா பெருமையாக சொல்லுவாங்க. நம்முடைய மார்னிங் ஸ்டார் உடைய தொழில்நுட்ப கல்லூரி இந்த அளவுக்கு வர்றதுக்கு உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப உதவியாக இருந்துன்னு சொல்கிறத ஆசிரியர்கள், அப்புறம் மாணவர்கள் எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க வின்சென்ட் ஜெயசீலன் சாருடைய காலத்தில் டிசிப்ளினாக இருக்கலாம், இல்லைன்னுடைய கல்வியினுடைய தரமாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த கல்லூரியினுடைய பல காரியங்களில் அவங்க சிறந்த ஒரு பங்களிப்பு ஆற்றியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க இந்த 1984 தான் அந்த கல்லூரி நிறுவப்பட்டிருக்கு. அந்த தொடக்க கால முயற்சிகள், அந்த தொடக்க கால செயல்பாடுகளை கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நேயர்கள் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
ஸோ தொடக்க காலம் என்று சொல்லும்போது மறை மாவட்டம் நம்முடைய முதல் தாளாளர் ஃபாதர் சார்லஸ் பொரோமியோ அவர்கள் தான் தாளாளராக அப்பாயின்ட் பண்ணப்பட்டார். ஸோ அவருடைய தலைமையில் கல்லூரி தொடங்கும் போது இடத்த காட்டினாங்க, இதுதான் கல்லூரி அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு மலை தான் இருந்தது, அங்கே ஒன்றும் இல்லை. நமக்கு தற்காலிகமாக பிஷப் ஹவுஸ் பக்கத்தில் இருந்த ஒரு கட்டடத்தில் முதலாண்டு துவங்கப்பட்டது. அந்த டைமில் வந்து ஒரு நல்ல டிமாண்டு அந்த கோர்ஸுக்கு இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு முதல் இன்டேக் வந்து எனக்கு ஞாபகத்தில் 180 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 180 அட்மிஷனுக்கு கிட்டத்தட்ட 1000க்கு மேலே அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்தது மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. அதில் விக்கர் ஜெனரலுடைய தலைமையில் உட்கார்ந்து தான் அவங்க யார் யாருக்கெல்லாம் அந்த செலெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி மார்க் அடிப்படை பல அடிப்படைகளில் வந்து டிக் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு டிமாண்ட் அதில் இருந்தது முதல் வருஷத்தில். அது பிறகு தொடர்ந்து வெளி மாநிலத்தில், குறிப்பாக கேரளாவிலிருந்தும் நிறைய மாணவர்கள் இங்கே வர ஆரம்பித்தாங்க. இங்கே உள்ள பேரையா கேட்டு இங்கே பயில வேண்டும் என்ற ஆசையில் அவங்க வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப தாராளமாக சில பொருளுதவிகள்லாம் செய்தாங்க அந்த கட்டிடங்கள் கட்டும் போதெல்லாம். ஸோ அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் அந்த சார்லஸ் பொரோமியோடைய ஒரு பெரும் முயற்சி மற்றும் அந்த டைமில் இருந்த ஃபாதர் விஜி சூசை மரியான், நம்ம பிஷப் ஆரோக்கியசாமி, ஸோ இவங்க எல்லாம் அவங்களுடைய முழு முயற்சியால் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்தில் வந்து நல்ல பெரிய பில்டிங் எல்லாம் போட்டு பல வசதிகளோடு இந்த பெர்மனன்ட் சைட்டில் இந்த பயிலகம் தொடங்கப்பட்டது.
இந்த கல்லூரி தொடங்குறதை பற்றி சொன்னீங்க. அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் இருந்திருக்கணும்ல? அதாவது இளைஞர்களுக்கான ஒரு தொழில்நுட்ப கல்லூரி அமையணும்னு உள்ள ஒரு எண்ணமா, இல்லைன்னு சொன்னால் நம்முடைய மகளிர்களுக்கு மற்ற கல்லூரி கலைக்கல்லூரி இருக்குது, அப்போ நம்முடைய இளைஞர்கள் இல்லைன்னா ஆண்களுக்கான கல்லூரி நம்முடைய மறை மாவட்டத்தில் தொடங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்தில் அது தொடங்கப்பட்டதா, இல்லைன்னா இதனுடைய அந்த தொடக்க காலம் எப்படி எந்த அடிப்படையில் இருந்துச்சு?
ஸோ தொடக்க காலம் வழக்கமாக நம்ம மறை மாவட்டத்தில் உள்ள பணிகளாக இந்த பள்ளி படிப்பு நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் கல்லூரி அளவில் பெண்களுக்கு தான் ஹோலி கிராஸ் இந்த ஞாபகம் இருக்கு. ஆண்களுக்காக வேலை வாய்ப்புள்ள ஒரு நிறுவனம் எதுவுமே அங்கே இல்லை.
அதான் நம்ம மாவட்டத்தில் ரொம்ப நம்ம கேத்தலிக் டயசிஸ் வந்து ரன் பண்ணக்கூடிய அளவில் தொழில் நிறுவனங்கள் இல்லை. ஸோ அந்த நோக்கத்தில் வேலை வாய்ப்பை இங்கே உள்ள இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்க இந்த கல்லூரியை தொடங்கினாங்க.
அது உங்களுடைய நீண்டகால அந்த பயணத்தில் ஏதாவது நல்ல ருசிகரமான சம்பவங்கள், இல்லைன்னா ஏதாவது உங்களுடைய முக்கியமான சில அனுபவங்கள், ஒருவேளை அது நம்முடைய நேயர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது ஒருவேளை உங்களுடைய மாணவர்களுக்கிடையே உள்ள அனுபவங்களாக இருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் பேராசிரியர்கள், இல்லைன்னா உங்களுடைய தாளாளர்கள்ட்ட இதெல்லாம் அனுபவங்களாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாணவர்கள் பல துறைகள்ல இன்னைக்கு ரொம்ப டாப்பில் இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கள சந்தித்த அனுபவங்களாக இருக்கலாம். இல்லைன்னா அவங்க உங்களோட பகிர்ந்துக்கிட்ட அனுபவங்களாக இருக்கலாம். ஏதாவது முக்கியமான அனுபவங்கள் ஏதாவது இருக்கலாம்.
சில ரொம்ப அனுபவம்னு சொல்லும்போது இப்போ மாணவர்கள் இந்த நாட்டி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு வாங்கலையா, சில மாணவர்கள் வந்து ரொம்ப பிரச்சனைக்குரியர்களாக இருந்து என்னட்ட இருந்து அதிகம் வசவுகள் திட்டுகள்லாம் வாங்கி டிஸ்கண்டினியூ ஆகுனவ கூட சில மாணவர்கள் வெளியில இப்போ கண்டா என்னை வந்து ஓடி வந்து என்ன ஒரு மாணவர் என் கையை பிடிச்சி அவர் முத்தினார் கன்னியாகுமரியில் வச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அவரை. ஏன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இங்கே பயின்று போகக்கூடிய வேலையில இந்த மாதிரி மாணவர்களை நம்ம மறக்கவே மாட்டோம். ஏன்னா ரொம்ப தலைவலி கொடுத்தவங்க. ஆனால் அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள அவர் திருந்தி வரணும் என்ற அடிப்படையில் இருந்ததுதான். ஆனால் அவர் வந்து சில வருடங்கள் ஆன உடனே அவர் நிறைய எப்படியோ டிஸ்கண்டினியூ ஆகிட்டார். இந்த கையை பிடிச்சி முத்தின உடனே எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பக்கத்தில் போய் என்னுடைய மனைவி மாமனார்லாம் இருந்தாங்க. இவர் ஓடி வந்ததை பார்த்து என்னதோ எவனோ அடிக்க ஓடி வரான் போல இருக்குன்னு நினச்சிட்டு என்ன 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 என்னன்னு இப்படி பாதுகாத்தாங்க. அவர் வந்து தட்பட்டு என் கையை பிடிச்சாரு, ஞாபகம் இருக்கா அப்படின்னாரு. எனக்கு முதல்ல ரெகனைஸ் பண்ண முடியல. பிறகு கொஞ்ச நேரத்தில் நீ தானே அப்படின்னு. ஆமாம் சார், நான் இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன் சார். அது பிறகு ஒரு தனி பிஸ்னஸ் ஊரில் ஒரு பெரிய நிறுவனம் தொடங்கி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப வளர்ச்சி எனக்கு நல்லா. ஆனால் ஆளை பார்த்த உடனே தெரிஞ்சது எனக்கு, அவன் வந்து ஃபினான்ஷியலாக மற்றபடி அந்த நிர்வாகி போல தெரிந்தது அவருடைய தோற்றம். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என் கூடால கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் என் கூடாலேயே சுற்றினார். ஸோ இந்த ஒரு அனுபவம் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன், என்னுடைய அலுமினை மீட்டிங்கள்லையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் மாணவருக்கு வந்து நம்ம பெரிய தண்டனைகள் கொடுக்காம அவங்க சரியாக ஒரு நம்ம வழிகாட்டி தேவையான ஒரு கண்டிப்போடு நம்ம இருந்தோம்னா நமக்கு நம்ம மேலே வந்து மாணவ சமுதாயத்துக்கு ஒரு வெறுப்பை நமக்கு மேலே வரவே செய்யாது. ஏன்னா நம்மை திருத்துவதற்காக தான் இவங்க அந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க என்ற இதை அவங்க ஒரு வயதான பிறகு அவங்க உணர்ந்துக்கிறாங்க. அதற்கான ஒரு உணர்வுகள்லாம் இருப்பதை நான் கண்டு உண்மையிலே மலைத்து ரொம்ப இதாக இருந்திருக்கிறேன், ஆச்சரியப்பட்டிருக்கிறேன்.
பரவாயில்ல. அப்போ உங்களுடைய அந்த இல்லையா அனுபவங்கள் நீங்கள் சொன்னது போல் இந்த மாணவ பருவங்கள்ல அவங்க ஒரு வேளை அவங்களுக்கு இருக்கிற அந்த சில என்ன சொல்லலாம், நீங்கள் சொன்ன போல இந்த நாட்டி பாய்ஸ் இல்லைன்னா அந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அதுக்கு பிறகு அவங்க அதை பற்றி புரிஞ்சுக்கிடக்கூடிய டைமுகளில் அவங்க உண்மையிலேயே நம்முடைய நலனுக்கு வேண்டிதான் எவ்வளோ கட்டுப்பாடுகள் இல்லைன்னா இது சம்மந்தமாக அவ்வளோ காரியங்கள்னு சொல்லும்போது அவங்க உண்மையிலேயே அதை அங்கீகரிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கிட்டுறாங்க. அப்போ அந்த ஒரு இதுகளை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்முடைய இந்த தொழில்நுட்ப கல்லூரி எப்படி இன்னும் அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பயணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஏற்கனவே நம்ம பயணித்தாச்சு. இப்போ தொழில்நுட்ப கல்லூரி டிப்ளமோ லெவலில் இருந்த நிறுவனம் இப்போ சென்ட் சேவியர்ஸ் வந்து நம்ம நிறுவனம் தான். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனம், அது இன்னொரு நிறுவனம் அல்ல. நம்ம மறை மாவட்டம் உருவாக்கிய இன்னொரு நிறுவனம். இதனுடைய அடுத்த கட்ட பரிணாமம் தான் அது. ஏன்னா தொடக்க காலத்தில் இங்கே பணிபுரிந்த தாளாளர் ஃபார் சர்வாசிஸ் அவங்க தான் அங்கே முதல் தாளாளராக இருந்தாங்க. அவங்க பாலிடெக்னிக்லேயும் தாளாளராக இருந்தாங்க. பிறகு அங்கேயும் கரஸ்பாண்டாக, முதல் கரஸ்பாண்டாக அவங்க தொடர்ந்து இருந்தாங்க. இங்கேருந்து தான் ஆக்சுவலாக அந்த வளர்ச்சி ஆரம்பித்தது. அவர் அந்த காலத்தில் இருந்த அவர் for Cruz Hieronymus, for vicar general அவர்கள். ஸோ அவங்களுடைய உழைப்பு, அந்த டைமில் பிஷப்பாக இருந்த most reverend doctor Leon Dharmaraj, so இவங்க எல்லாம் சேர்ந்தெடுத்து அடுத்த பரிணாமத்தை கொண்டு போய் அதை சென்ட் சேவியர்ஸ் கேத்தலிக் காலேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம மறை மாவட்டத்தில், இப்போ மறை மாவட்டம் என்ன, தென் தமிழகத்திலேயே ஒரு சிறந்த கல்லூரியாக செயல்பட்டு வர்றது ஒரு வளர்ச்சி, நம்முடைய வளர்ச்சி தான் அது.
அப்போ இன்னைக்கு இந்த நம்முடைய குமரி மாவட்டத்தில் பொதுநிலையினர்கள் இன்னைக்கு ரொம்ப வளம் நமக்கு இருக்கு, மனித வளம். அப்போ இன்னைக்கு எந்தெந்த துறைகளில் இன்னைக்கு இந்த பொதுநிலையினர்கள் ஈடுபடணும், அதுபோல் இந்த மறை மாவட்டம் எந்தெந்த துறைகளில் இந்த பொதுநிலையினர்களை உருவாக்கி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பொறியியல் கல்லூரியில் கிட்டத்தட்ட இப்போ எல்லாம் சேச்சுரேட் ஆயிட்டு இங்க நம்ம படிப்புகளெல்லாம். அதனால தான் இப்போ இந்த மாணவர்கள் இந்த வேலை வாய்ப்பின்மை, அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புகளை நம்ம நிறைய உருவாக்கலை. இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல எல்லாம் ஒரு சர்ப்ளஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த மாணவர் சேர்க்கை கூட ஒரு தொய்வு ஏற்படக்கூடிய காரணம். இந்த சூழ்நிலையில வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை நம்ம உருவாக்குவது தான் இதில் சிறந்ததாக இருக்க முடியும். வேலை வாய்ப்புகள் உருவாக்கணும்னா தொழில்கள் தொடங்கப்பட வேண்டும். அதான் மெயின். இப்போ நம்ம புதிய புதிய கோர்ஸுகளை படிக்கிறோம்னு சொல்றது அது தேவை. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற காலத்துக்கேற்ற அந்த நுட்பங்கள் உள்ள சில கல்விகளெல்லாம் நம்ம இப்போ தொடங்கணும். அதோடு வாய்ப்புகளையும் நம்ம உருவாக்குவதற்கு இந்த மாணவர்களை, இங்கே பயின்று வர்றவர்களை தயார் பண்ணுறது ஒரு முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிடணும்னு சொல்லக்கூடியது ஒரு நல்ல கருத்து தான். அப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள்ல நம்ம மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இல்லைன்னு சொன்னால் சக பணியாளர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர் அவர்களுக்கு நம்ம ஒட்டுமொத்தத்தை அதே போல் நம்முடைய இந்த பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய டைம்களில் நம்முடைய நிர்வாகம் எப்படி, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், அப்படிப்பட்ட ஏதாவது பரிந்துரைகளோ இல்லை ஏதாவது ஆலோசனைகளோ நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
ஆலோசனைகள் சொன்னால் இப்போ முதல்ல நம்ம சேஞ்சஸ் நமக்குள்ள பண்ணுவது முக்கியமானது. இந்த சேஞ்சஸ் இன் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ உதாரணமாக நான் வந்து 12 தாளாளர்கள், என்னுடைய தாளாளர்கள் கீழே நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நம்ம மறை மாவட்டத்தில். ஃபாதர் சார்ல்ஸ் பரோமியோலேருந்து லாஸ்டில் ஃபாதர் ரிச்சர்ட், பால் ரிச்சர்ட் ஜோசப் வரை சொந்த காலகட்டங்களில் வந்து 12 பேரை சந்திச்சிருக்கிறேன். நிச்சயமாக நான் சொல்லுவேன், ஒவ்வொருத்தரும் ஒரு கோட்பாடுகளோடு இருக்கக்கூடியவங்க. அந்த அவங்களுடைய அந்த கெப்பாசிட்டி, எபிலிட்டி எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான லெவல். அதில் அவங்களோடு பணிபுரியும் போது நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் நான் தள்ளப்பட்டேன். இந்த 32 வருடங்களுக்குள்ள, 31 வருடங்களுக்குள்ள இந்த 12 வரையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு நான் நிறைய முயற்சிகள் எடுத்தது உண்டு. ஏன்னா இல்லைன்னா நம்ம ஒழுங்காக கல்லூரியில் என்ன செய்ய முடியாது. அந்த நம்ம நினைக்கிற மாதிரி செயலாற்றமும் செய்யணும், அதே நேரத்தில் அவங்களுடைய கோட்பாடுகளை நம்ம கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலையும் இருந்தது. ஸோ அது ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வர, அதை ஈஸியாக நம்ம அதை ஏற்றுக்கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமையை நம்ம வளர்த்துக்கொள்வது ஒரு நிர்வாகிகளுடைய கடமை ஒன்று. ஸோ அடுத்ததாக என்னுடைய பணி, நான் கல்லூரி முதல்வராக என்றைக்கு ஜாயின் பண்ணணும் அன்று முதல் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் வர அந்த ஒரு தொழிலை தான் நான் பார்த்தேன். வேற தொழில்கள், பக்க தொழில்கள், அது இதெல்லாம் என்ன கட்டாயப்படுத்தி அதாவது சூழ்நிலைகள்லாம் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் நான் ரொம்ப மறுத்தேன். முடியாது, எனக்கு என்னால் முடியாது, நான் வந்து இதுதான் சொல்லி. ஏன்னா வீட்டில் வந்து சேரும் போதே சாயங்காலம் ஆயிரும், 6 மணி. அது பிறகும் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பியும் என்னுடைய எண்ணங்கள் அங்கே தான் இருக்கும். நாளை காலையில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம்ன்ட்டு. ஸோ அந்த எண்ணங்கள் அடிப்படையெல்லாம் பார்க்கும்போது ஆசிரியர்கள் அவங்களுடைய பணிக்காக கிட்டத்தட்ட 100% அவங்க நேரத்தை அவங்க கல்லூரிக்காக தான் செலவு பண்ணணும். நிச்சயமாக அந்த தேர்ச்சி மற்றும் பையங்களுடைய அந்த வேல்யூஸ், ஸோ இதில் வந்து எந்த பிறழ்வும் இல்லாமல் அவங்க என்ன செய்யணும் என்பதை நினச்சிட்டே இருக்கணும். நம்ம ட்ரெடிஷ்னலாக பழைய கிளாசிக்கல் மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் இப்போ உள்ள மாணவர்களை கோப் பண்ணக்கூடிய, எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நம்மளும் அதை புது புதிதாக இனோவேட்டிவாக பண்ணி அந்த டீச்சிங்கில் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கணும். அதெல்லாம் நான் இருக்கும்போது அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பண்ணணும். உதாரணமாக அந்த ஸ்மார்ட் கிளாஸு, வீடியோ லெசன்ஸ் எல்லாம் கொண்டு போய் வகுப்பறையில் பண்ணதெல்லாம் நான் ஆரம்பிச்சு வச்சேன் நான். ஸோ அதெல்லாம் இன்னும் இன்னும் மாடர்னைஸாக கொண்டு வந்துகிட்டே இருக்கணும்.
நம்ம வேற எந்த தொழிலையும் ஈடுபடக்கூடாது. முழுமையாக கல்லூரிக்காகவே நம்ம செலவு பண்ணிட்டு இதெல்லாம் செய்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, நல்ல அருமையான பல காரியங்கள் இன்னைக்கு நமக்கு பகிர்ந்துக்கிட்டாங்க. நிச்சயமாக இதை பார்க்கக்கூடிய நேயர்களும் அதை புரிஞ்சிருப்பீங்க. அவங்களுடைய அந்த ஒரு அனுபவம், அதே போல் அவங்களுடைய அந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய, அது எவ்வளவுதான் குறும்புக்கார மாணவர்களாக இருந்தாலும் எப்படி ஒரு அன்போடும் பரிவோடையும் அவங்கள நோக்கணும்னு சொல்லக்கூடியதும், அதுபோல் 12 தாளாளர்களோட அவங்க இணைந்த ஒரு பயணம் பல விதங்கள்ல இருந்தாலும் அவங்க அதை அந்தந்த திறமைகளை பயன்படுத்தி அதை எப்படி கல்லூரி வளர்ச்சிக்கு கொண்டு போகணும்னு உள்ளதும், கடைசியில் அவங்க சொன்னது இந்த ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் 100% அவங்க அந்த கல்வி நிறுவனத்துக்காகவே பணி செய்யணும். மற்றபடி வேற மற்ற காரியங்களுக்கு அவங்க செலவை யோசிக்காம முழுக்க முழுக்க நம்முடைய கல்லூரியினுடைய நலனை மனசுல வச்சு செயல்பட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடியதை அவங்க சொல்லி இந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பல காரியங்களை சொல்லியிருக்கிறீங்க. நிச்சயமாக அது நேயர்களுக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.